അമ്മന കാര്യൂർ നെടിയഞ്ഞ് ചൂര് ആയിപുര പൂജ ബേന്നെ പൂജ ആ ബേണതന്നെ പൂജയ് ഇന്നിര മെല്ലേ நீஞ்சி இன்னி தூய் நெட்டிங்க முரநீ சந்தைகள் போத்தி இருக்கு பண்ண சந்தை மத்த போச்சி கங்கம்மா ஆகு அந்த அத்தி பக்க சந்தே போல்ல அவன் பூச்சிய மாரலி மொழி ஒன்றும் பூச்சிய மாரலி பெச்சாச்சு ரேஷ் அண்ட் இடீ ஃபேமிலி ரேஷ் என்ன அம்ம ரேஷ் அது மரம் ஓலித்தின் ரேஷ் ஃபஸ்ட்டு

హినైదు బీ హైదు ఒడతా అత ఏ సంచంది పూర డౌట్ పుచ్చే అమ్మ పెట్ట ఇంచు డిపర్ ఇండి అతడు బిదాడు బాల్ పనిపిన அம்மா எக்கோ பார்த்துடுவாரு முன்னு எவ்வளவு பார்த்துருது ரசிகா அவன் பூச்சின்னு வர்த்தானுக்கே கஜிமல் கொடுத்த பூச்சியை பார்த்தது ஏப்பல் கொஞ்சம் பிராணி நிறைய இல்லையம்மா ஆ பிராணி பாண்டிகர் பிராணி பண்டை ஆ பிராணி பிராணி வண்டதா தான் ஆமாம் அப்போ கொஞ்சம் விஷயத்த பண்ணாங்க கோடை நமக்கு நம்ம துள்நாடு தான் புள்ளி ஏதாச காப்பி ஆடு திகிர் அரஞ்சி எண்டை விஷய பண்ணி தான் எனக்கு லாக் தூப்பே மணிஷ் வந்து பண்ணியிருஷியா இருக்க குடுஞ்சி ரம்ம பிரீமியர் ஷோப் ஓதித்த தசக்த அல்பா ரம்ம சோபராஜ் பாவ்ரு திகித்தார் வீடியோல பாடுவே ஆறு திகிர் ஆறுல பண்ணியிரு மணிஷரே அம்மா தூங்கே வந்து ஈரே பண்றீமா தேங்க்யூ வெல் கம் ரெட்லாமா ஆமா பெட்டாய் பிள்ளை பிள்ளை எங்க ஓ சாரி

ಮೋಸ್ಟ್ ಪುಟ್ಟ ಕ್ರಾಸ್ ಏರಿ ಅಲ್ಲಿ ಇಂಕಂಡಿ ಅಂಚ ಅಂಚೆ ಮಾತಾ ಕತೆ ಒಕ್ಕ ವಿಷಯ ಅದು ಹೆಂಗೆ ಬಿಗ್ ಬಾಸ್ಗೆ ಎಲ್ಲಿ ಹಾಂ ಚದು ಅಲ್ಲ ಬೂಡಿಗೆ ಆಯ್ತು ನಾನು ಎಂತ ಆರ್ತಿ ಹೊಲ್ತೀರಾ ಅತ್ತೆ ಅಮ್ಮ ಬಿಗ್ ಬಾಸ್ ಬಗ್ಗೆ ನೀನು ಬನ್ನಿ ಬಿಗ್ ಬಾಸ್ ಹೊಂದಿದ್ದಾರೋಭಾ ಹೊಲ್ತಾಂಗಡಿದ ಊರ್ದಲ್ಲ ಅದ್ ವಾರದ ಕತೆ ನಮ್ಮ ಗಂಗಮ್ಮ ಜೊತೆ ನಮ್ಮ ಶೋಭರಾಜ್ ಶೋಭರಾಜ್ ಶೋಭಾ ಶೆಟ್ಟಿ ಅದೇ ಶೋಭಾ ಶೆಟ್ಟಿ ವೈದ್ಯರು ಇನ್ನು ಇಂಜಿ ಬಿಗ್ ಬಾಸ್ ಓಡಾ ಬಂದಾಗ ಗಲಾಟೆ ಆಪ್ ನಂಚಿನ ಮಾತಾ ಚಾನ್ಸಸ್ ಉಂಟು ಮಕ್ಕಂಜ ಅಲ್ಲದೆ ಬನ್ನಿ ಇನ್ನೆಲ್ಲ ಏರಿದ ಬೀಡದಂಗಡಿದೀಡದಡಿ ಓದ್ತೀರಿ ಸಂತೆ ಓದ್ತೀರಿ ಮೊನ್ನೆ ಹ್ಮ್

அதே ரிப்படி துடை இன்ச்சா ஹாய் நோடு ஹாய் அம்மா புச்சே ஓலி போட ஓலி போட்டு தயப்பா மத்த பஞ்சி அவை மாரல புச்சி அந்த ஏன்னா பப்பா புச்சை அண்டி சரி அஞ்சா ಏ ಓಕೆ ನಮ್ಮ ನನ್ನ ಪಿದಾಡ್ನು ಪಕ್ಷಿಗರಿಗೆ ಅದು ಅಮ್ಮಜಿ ಭಾರಿ ಬರ್ದ ರೀಲ್ಸ್ ಬಾಳ್ದೆ ರೀ ನೀನು ಅಪ್ಲೋಡ್ ಇನ್ಸ್ಟಾಗ್ರಾಮ್ ಇನ್ಸ್ಟಾಗ್ರಾಮಳು ಅಂದರೆ ನಮ್ಮ ಇನ್ಸ್ಟಾಗ್ರಾಮ್ ತೂ ಫಾಲೋ ಆಯ್ತಿನ ತೂಲೆ ಇವರು ತುಂಬ ಚೆನ್ನಾಗಿ ನಟನೆ ಮಾಡಿದ್ದಾರೆ ಅದರಲ್ಲಿ ಅದಲ್ಲಮ್ಮ ಹೂವು ಪದ್ಯಂಚ ಆಕ್ಟಿಂಗ್ ಮಾಡ್ತೀನಿ ஜ நெக்ஸ்ட் லாக் பரவாயில்ல இது நெக்ஸ்ட் லாக் நோட் தீர்த்து நம்ம மைன் பர்சன்ஸ் நில ஹேமாவதிவிகாச்சும் பார்த்தே ரெண்டு அடைபோயா தூர கதை அடைப்போயா